வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு நல்லதை தாங்க கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பின வாய்ஸ் ரெக்கார்டு, கமெண்ட் செக்ஷனில் போடுற அந்த நல்ல நல்ல கருத்துக்களை படிக்கும்போது எனக்கு மனசே குளிர்ந்து போகுது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்லது உங்களை வந்து அடைவதற்கு காரணம் நீங்களாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த நல்ல எதிர்மாற்றம், அந்த எதிர்காலம் உங்களுக்கு நிலையாக கிடைக்கும். இங்கே மற்றவங்க கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமோ இல்லை மற்றவங்க கொடுக்கக்கூடிய வழிகளோ நமக்கு முழுமையான மாற்றத்தை தருமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஆனால் உங்களிடம் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றம் உங்களுக்கு எப்போவுமே நல்லது கொடுத்துரும். அதனால தான் உங்களை நம்புங்கன்னு நான் சொல்கிறேன். இங்கே மற்றவங்களை நம்புறதை விட உங்கள் மேலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கை தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். கும்பராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. கும்பராசிக்காரர்கள் இதுவரைக்கும் இந்த ராசிக்காரர்களை பற்றி நம்ம பார்த்த பதிவுகள்லேயே இந்த பதிவு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஏன்னா இதில் இன்னும் நான் பார்த்த சில, இன்னும் நான் கணிச்சுள்ள சில முக்கிய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தும், ஒரு தெளிவையும் ஏற்படுத்தும், இறுதியில் ஆனந்தத்தை ஏற்படுத்தும். ஆகையால் இந்த பதிவை இப்போ பார்க்க வந்த நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நான் கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன், நிதானமாக சொல்கிறேன், என்னடா இவ்வளோ நேரம் பேசுகிறாருன்னு பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு இதுவும் போயிடாதீங்க. உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பாருங்கள். இந்த பிரபஞ்சம் ஏன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட வச்சதுன்றதை நீங்களே உணர்வீங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பும் பயபக்தியும் கொண்டவங்க தான் நீங்கள். ஆகையால் தான் நான் இதை சொல்கிறேன். ஸ்கேரி. இப்போ நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரருக்கான விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கந்திருஷ்டி கற்பூரமும் மூலிகை சாம்பிராணியும் மனசார கொடுத்தோம். நீங்களும் மனசார வாங்கிட்டீங்க. இதெல்லாம் யாருக்கு போய் சேர்ந்ததுன்னா, யார் வந்து அந்த நல்ல எதிர்காலத்தை எதிர்பார்த்து தேடிட்டு இருந்தாங்களோ அவங்களுடைய வீடுகளுக்கு தான் இது போய் சேர்ந்துருக்கு. அதனால தான் இந்த அதிர்வலைகள் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் இதுலேயும் வேலை செஞ்சிருக்கு. நம்ம பதிவுகள் போட ஆரம்பிச்சதுலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை, எதை தேடுற ஒரு மனிதன் எதை தேடிட்டே இருக்கானோ அதுதான் அவன் கையில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு நாம் கொடுத்த இந்த சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்கள் வந்து சேர்ந்திருக்கும், பயன்படுத்திட்டு இருப்பீங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ரிவ்யூ அனுப்பிட்டு இருக்கீங்க. எல்லாமே நல்ல ரிவ்யூவாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நான் சொன்னேன். நம்ம ஒரு விஷயம் கொடுக்குறோன்னா, நம்ம சேனல் மூலமாக தரோம் அப்படின்னா அது உங்களுக்கு நல்லதை கொடுப்பதாக மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி மூலிகை சாம்பிராணி வேணும்னாலும் வாங்கிக்கலாம், கந்திஷ்டி கற்பூரம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மூலிகை சாம்பிராணிக்கு அந்த ஆஃபரும் இருக்குது. சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி கும்பராசிக்காரர்களை பற்றின ஒரு நான் கணிச்ச டைம், அதாவது ஒவ்வொரு ஜாதகக்காரரும் இந்த கும்பராசிக்காரர்களை பற்றிலாம் கும்பராசியில் பிறந்தவர்களுடைய சுயஜாதகத்தை நான் கணிக்கும் போதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கும்பராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், இப்போ நான் சொல்கிற வார்த்தையை அலட்சியமாக நினச்சிடாதீங்க, அசால்ட்டாக விட்டுறாதீங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையை இன்னைக்கு திருப்பி போட்டுட்ருக்கு. அது என்ன தெரியுங்களா? கும்பராசிக்காரர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நடந்துடும். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாக சொல்கிறேன். கும்பராசிக்காரர்கள், சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள், உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப வலுவானவை. தயவு செஞ்சு அதை நெகட்டிவாக இது நீங்கள் நினச்சிடாதீங்க. நெகட்டிவாக பேசக்கூடிய நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய இடையூறுகள் வந்துடும். அதுவும் உங்கள் வார்த்தைகள் உங்கள் எண்ணங்களாலே உங்களுக்கே அது வரும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய நிறைய பேருடைய சுயஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது நம்ம கிடைக்க வந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்காரர்கள் நெகட்டிவாக பேசவே கூடாது. நிஜமாக தான் சொல்கிறேன். நீங்கள் கும்பராசியாக ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் விளையாட்டுக்கு கூட நெகட்டிவாக பேசிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் நெகட்டிவாக பேசின விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் கண்டிப்பாக. இது நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது நான் உண்மையாக பொய்யான்றதை நீங்களே செக் பண்ணி பாருங்கள் உங்கள் லைஃப்பை. கும்பராசிக்காரர்கள் சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. சனி பகவான் யாரு உங்களுக்கே தெரியும், நீதிகாரகன். சனி பகவான் யாரும் வந்து வச்சு வேண்டிலாம் பார்க்க மாட்டார். தப்புன்னா தப்பு. கும்பராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் தவறுனா தவறுன்னு பேசி பழகுங்க. யாருக்கும் அவங்க யார் மூலமாகவும் ஏதாவது ஏதோ ஒன்று வருது, ஏதோ ஆதாயம் வருதுன்னு தவறுக்கு துணை போய் விடாதீர்கள். நீங்கள் உங்கள் லைஃப்பில் இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுயஜாதகம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய லைஃபும் வேறு மாதிரி இருக்கும். ஒரு சிலர் நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பீங்க, ஒரு சிலர் சம்பாதிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, நிறைய பேர் கடன் பிரச்சனையில் இருப்பீங்க, உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை, 1008 விஷயம் இருக்குங்க. ஆனால் நான் சொல்வது எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் பொதுவாகவே பொருந்திரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாற்றம் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். கும்பராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் உங்கள் முன்னாடி எது தவறு எது ரைட்டுன்றதை தெரியும் உங்களுக்கு கண்டிப்பாக. தவறுனா அதுக்கு எதிராக தான் நீங்கள் நிற்கணும். நீங்கள் மட்டும் தவறுக்கு துணை போயிட்டீங்க, நீங்கள் மட்டும் ஒரு விஷயத்தை மறைச்சு நல்லதை மறைச்சு கெட்டதை நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னா லைஃப்பில் முன்னேறவே முடியாது. மேலும் மேலும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏனென்றால் சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. சனி பகவான் ஒரு விஷயத்தை மட்டும் மன்னிக்கவே மாட்டார். கெட்டதுக்கு துணை போபவர்களை மன்னிக்கவே மாட்டார். அதே போல் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கும்பராசிக்காரங்க நெகட்டிவாக யோசிக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. அதுக்கு நீங்கள் உங்களுக்கே வச்சுக்கிற, நீங்கள் உங்களுக்கே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கெட்டது அது.
நீங்களே உங்கள் லைஃபுக்கு எடுத்துக்கிற மாதிரி, நீங்களே உங்கள் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி தயவு செஞ்சு நெகட்டிவாக யோசிக்காதீங்க, பேசாதீங்க. அது உங்களுக்கு, ஏன்னா நான் ஏதோ வந்து வளர்றேன்னு நினைக்காதீங்க, உண்மைதான் சொல்கிறேன். கும்பராசிக்காரங்க வார்த்தைகளில் பவர் இருக்கும், அவங்க வார்த்தைகளில் கண்டிப்பாக பவர் இருக்கும். அதனால் இன்னொரு விஷயம், ஏன் நீங்கள் நெகட்டிவாக யோசிக்காதீங்கன்னா, கடந்த பல வருடங்கள், கடந்த சில வருடங்கள், குறிப்பாக அந்த சனி பகவான் தாக்கம் ஏழரை சனியில் நீங்கள் எவ்வளோ நெகட்டிவாக யோசிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள் கும்பராசி நண்பர்களே, கடந்த அந்த 7 வருஷம் 8 வருஷம் ஏழரை சனியில் நீங்கள் இருந்தப்ப எவ்வளோ நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சிருக்கீங்க தெரியுமா? எவ்வளோ பயம் உங்கள் மனசுக்குள்ளே வந்திருக்கு தெரியுங்களா? தேவையில்லாத நினச்சி அது இதுன்னு பயந்து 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 நீங்களே பல பல எதிர்வினைகளை ஈர்த்துள்ளீர்கள். நீங்களே பல பிரச்சனைகளை ஈர்த்திருக்கீங்க. இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் ஐயா? இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்னு நினைக்கிறீங்க? பிரபஞ்சத்திற்கு என்ன, நீங்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கிரகநிலைகள் நடக்குது, நீங்கள் எந்த இடத்துல பிறந்தீங்க, உங்கள் ராசி என்ன, உங்கள் நட்சத்திரம் என்ன, உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதுன்றதுக்கெல்லாம் பிரபஞ்சத்திற்கு தெரியாது ஐயா. ஒரு பக்கம் உங்களுடைய சுயஜாதகம், நீங்கள் யார், உங்களுக்கு அடுத்தடுத்த கிரகநிலைக்கு என்ன பலன் நடக்குதுன்றது உங்கள் சுயஜாதகம் சொல்லுது. இன்னொரு பக்கம் பிரபஞ்சம் யூனிவர்ஸ் இருக்கு, அது என்ன பண்ணுது, உங்களுக்கு என்ன ராசி, என்ன தசாபுத்தி நடக்குது, சனி பகவான் எங்க இருக்காருன்றதெல்லாம் அவருக்கு அதுக்கு தேவையே இல்லை. பிரபஞ்சத்திற்கு தேவை அதற்கான, இப்போ எப்படி ஜோசியத்துக்கு சுயஜாதகம் தேவையோ அதே போல் பிரபஞ்சத்திற்கு தேவை உங்கள் எண்ணங்கள். அப்போ இங்கே சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாக நடக்கக்கூடிய பலன்களை பொறுத்து உங்களுடைய எண்ணங்கள் மாறுகிறது, உங்களுடைய சிந்தனைகள் மாறுகிறது. அந்த சிந்தனை எண்ணங்கள் நல்லதாக மாறுச்சுன்னா அது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி மீண்டும் நல்லதே கொண்டு வந்து சேர்க்குது. கெட்டதாக மாறுச்சுன்னா அதையும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி மீண்டும் அந்த கெட்டதை கொண்டு வந்து பிரபஞ்சம் சேர்க்குது. ஆக மொத்தம் பிரபஞ்சத்தினுடைய ஒரே விஷயம், நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நல்லதோ கெட்டதோ அதை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறது தான் பிரபஞ்சத்தினுடைய வேலை. அதனால தான் சொல்கிற கும்பராசிக்காரங்க நெகட்டிவாக யோசிக்க வேண்டாம், பேசுனீங்கனாலும் அது பழிச்சிரும், சரிங்களா? மூணாவது விஷயம் என்னன்னா, யாருக்கும் கெட்டது நினச்சிடாதீங்க. இது நீங்கள் பெரும்பாலும் நம்ம பதிவு பார்க்குறவங்க எல்லாருமே நல்ல மனம் கொண்டவர்கள் தான், எனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்கள் எத்தனை பேர் நம்மக்கிட்ட ஆன்மீக பொருட்கள் வாங்கிட்டு இருக்கீங்க, ஜாதகம் பார்த்தீங்க, நம்மக்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கீங்க, தெரியும். என்கிட்ட பேசி நம்ம பதிவுகளை பார்த்து கமெண்ட் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் மிக தூய்மையானவர்கள், ரொம்ப நல்லவங்க. எனக்கு நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா நான் பொய் சொல்லல, பார்த்தனால தான் அந்த உண்மை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்களே கூட போய் பாருங்கள், யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதவங்க நீங்கள். நம்ம அதாவது ஒரு பரம எதிரியாக இருந்தாலும் உங்கள் காலில் வந்து உளுந்து மன்னிப்பு கேட்டு இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்ட்டா நீங்கள் இருக்கிறத கொடுத்துட்டு போயிடுவீங்க, இனிமேலாதான் ஒழுங்காடுறான்ட்டு போயிடுவீங்க. அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்டவங்க தான் நீங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் சொல்கிறேன். இங்கே மற்றவன் நல்லா இருக்கக்கூடாது, மோசமாக போவான், மற்றவன் வந்து அழிஞ்சு போயிடணும்னு நினைக்கிறவங்கலாம் கூட சில காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக வாழ்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும்.
ஆனால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்? அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏங்க நல்லவங்க தாங்க கஷ்டப்படுறாங்க, நல்லவங்க தாங்க படாத பாடுபடுறாங்க, கெட்டவங்களாம் நல்லா தாங்க இருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. ஐயா, அடிப்படை நீதி எதுவோ அதுவே இறுதியில் வெல்லும். அதுதான் உண்மை. மேலே வரக்கூடிய இந்த ஒப்பனைகள், இந்த மேக்கப்பு, இதெல்லாம் வந்து பார்க்க சூப்பராக தான் தெரியும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய உண்மைகள் தான் நிலையானது. அது என்னைக்கா இருந்தாலும் வெளியே வந்து தான் தீரும். அப்போ கும்பராசிக்காரர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான் ரொம்ப முக்கியம். அது இந்த காலகட்டம் மனதில் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், இதுக்கு நீங்கள் இடமே தராதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? இடமே நீங்கள் தரக்கூடாது. ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா இந்த கும்பம், மகரம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் நீங்கள் உங்கள் லைஃப்க்குன்னு ஃபார்முலா கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தாங்க முன்னேற முடியும். இதை நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் சரி, நீங்கள் என்ன ஆன்மீகம் சார்ந்து, வழிபாடுகள் சார்ந்து, பரிகாரங்கள் சார்ந்து நீங்கள் எதை விஷயத்தை ஃபாலோ பண்ணாலும் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு வார்த்தை தான் நீங்கள் எங்கே போனாலும் கடைசியாக வந்து நிற்கிறேன்னா இதுவாக தான் இருக்கும். என்ன தெரியுங்களா? சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. நீங்கள் உங்களுக்குன்னு சில விதிமுறைகள் லைஃப்பில் வச்சிருக்கணும். ஒரு கண்ட்ரோல் இருக்கணும், உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கணும். இருக்கக்கூடிய மனிதன் தான் இந்த ராசிக்காரர்கள் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. பிரேக் இல்லாத வண்டி மாதிரி போகிறவங்க லைஃப் வந்து நினச்ச மாதிரி கையில் பிடிக்கிறது மிக மிக கடினம், பிடிக்கவும் முடியாது. ஆகவே கும்பராசிக்காரங்க தயவு செஞ்சு எதுவும் நெகட்டிவாக பேச வேண்டாம், நினைக்க வேண்டாம். அதே போல் இன்னொரு விஷயத்தையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன் ஐயா. நான் சில பதிவுகள்லையும் சொல்லியிருக்கேன், கும்பராசிக்காரங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து பொறாமப்பட்டவங்க நிறைய பேர் ஒரு காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவங்க உங்களை பார்த்து தான் எப்படி வழிபாடுகள் பண்ணணும், பரிகாரம் பண்ணணும்னு கற்றுக்கிட்டவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கடவுள் மேலேயே கோவப்பட்டு கோவில் பக்கம் போகாமல் கூட இருந்துட்டு இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்களில் பல நம்பிக்கைகள் உங்ககிட்ட இருந்து போயிருச்சு. நீங்கள் யார் மேலேயுமே உங்களுக்கு நம்பிக்கையில், கடவுள் மேலே இருந்த நம்பிக்கையை நீங்கள் இழந்திருப்பீங்க. பல பேர் அதை சொல்லிட்டாங்க. நிறைய பேர் கும்பராசிக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பியிருந்தீங்க, ஐயா நீங்கள் சொன்னது உண்மை. எனக்கு என்னன்னா கடவுளே கதின்னு கடந்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நடக்கிற விஷயம்லாம் பார்த்து உண்மையிலுமே கடவுள் இருக்காரா இல்லை, ஏன் எனக்கு இவ்வளோ விஷயத்த நல்லது நினச்சா எனக்கு ஏப்பா இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தேன்னு இன்றைக்கி நான் கோயிலுக்கு போகிறது கூட எனக்கு ஒரு கோபமாக இருக்குங்க, போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்குதுன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தால் ஓகே, அது உங்கள் விருப்பம்தான். ஐயா, ஒரு விஷயத்தின் மீது நம்பிக்கை வைப்பதும் வைக்காதும் அவரவர்களுடைய சொந்த உரிமை. இங்கே யாரும் போய் நீங்கள் இவங்கள தான் வழிபடணும், நீங்கள் இதை தான் மனசில் நினைக்கணும், இங்கே யாரும் யாரையும் கட்டாயப்படுத்துறதுக்கு உரிமைகள் கிடையாது.
இங்கே தனிப்பட்ட தனி மனிதனுடைய உரிமை என்னன்னா, அவரவர்கள் அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ வழிபாடு ரீதியாக பரிகார ரீதியாக என்ன விஷயம்னாலும் அவங்களுடைய சிந்தனைகள் தான், அவங்களுடைய முடிவுகள் தான். அப்போ இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தால் நீங்கள் அப்படியே இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே இறைவன் மீது நம்பிக்கை இருந்து ஒருவேளை கும்பராசியில் பிறந்து வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்து நல்லா அதில் நீங்கள் வாழ்க்கையும் நல்லபடியாக வந்துருந்து திடீர்னு இன்னைக்கு இந்த சரிவுகள்லாம் பார்த்தனால நான் கோவில் பக்கமே போகாமல் இருந்துக்குவேன், நான் இனிமேல் இறைவன் மீது நம்பிக்கையே இல்லைன்ற முடிவுகள்லாம் வந்துடாதீங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ நம்ம எதையோ எதிர்பார்த்து தானே இவ்வளோ நாள் நம்ம இருந்திருக்கிறோம்னு அர்த்தமாயிரும். அப்போ கடவுள் சாமிக்கிட்ட கடவுளை வழிபடுறது எதுக்காக? இந்த பொருள் வரணும், எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா அது ஏதோ சுயநலமாக தானே நம்ம போய் வழிபடுற மாதிரி படுது. ஐயா, மன நிம்மதி, நாம் கொடுக்கக்கூடிய உழைப்பு, அதுக்கு ரிட்டர்ன் எல்லாமே அது கொடுத்துரும். இங்கே நம்ம எதையும் கடவுளிடம் கூட நம்ம போய் எதையும் எதிர்பார்த்து நின்று வழிபடுவதை விட ஒரு மனதார கையெடுத்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறது எவ்வளவு மேல். ஏன்னா இங்கே நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒருவேளை உங்களுக்கு கிடைச்சிட்டா ஓகே, கடவுள் நமக்கு கொடுத்துட்டாருன்னு நம்ம நினைப்போம். கொடுக்கல அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், ஒரு கட்டத்துக்கு மேலே இவ்வளோ வழிபாடு பரிகாரம் பண்ணி எனக்கு எதுவும் கிடைக்கலையே நம்ம நினைப்போம். அப்போ அந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு வந்து அந்த ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை குறைவது, கோயிலுக்கு போகாமல் இருக்கிறது, சில பேர் சாமியவே திட்டுவாங்க, இதெல்லாம் கூட பண்ணுறாங்க, அப்படிலாம் இருக்குது. அதனால் என்னென்னா, இறைவன் மீது நம்பிக்கையும் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம். ஆனால் என்ன கேட்டால் இறைவன் யார் அப்படின்னு கேட்டால் எல்லார் மனம்தான், உங்கள் மனசு தான் இறைவன். நீங்கள் வேலை செய்யக்கூடிய வேலை தான் இறைவன். புரியுதுங்களா? இப்போ ரோட்டில் ஒருத்தர் முடியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்கு போய் ஒருத்தர் உதவி பண்ணுறாங்கன்னா இறைவன் அவங்க ரூபத்தில் போய் பண்ணுறாரு, அவ்வளோதான். இப்படி தான் எடுத்துக்கணும் நம்ம. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். கும்பராசிக்காரங்க நீங்கள் ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணீங்கன்னா எதை எதிர்பார்க்காம ஃபாலோ பண்ணுங்க, அதுதான் உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். எனக்கு இது பண்ணால் இது கிடைக்கும், நாளைக்கு இதை நான் பண்ணி கிடைக்கலன்னா இதை நான் கைவிட்டுருவேன், இதை பண்ண மாட்டேன்ற அந்த ஃபார்முலா உங்களுக்கு உங்கள் லைஃப்க்கான எதிரான ஃபார்முலா அது. அதை நீங்கள் நினைக்காதீங்க, அதை ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஒரு ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இது பொதுவாக நான் சொல்கிறேன். ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா அந்த நம்பிக்கை நல்லபடியான நம்பிக்கைன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மூலமாக உங்களுக்கு நல்லது வருது வரலலாம் அடுத்த விஷயம், சரிங்களா? அப்போ நல்லது வந்தால் தான் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா அப்போ நம்மிடமிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு எதிர்பார்ப்பு என்பது இல்லாமல் போகும், சரிங்களா? அப்போ கும்பராசிக்காரர்கள் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை, தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் கொஞ்சம் கடினமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தேவையில்லாத கற்பனைகள், பயம், சிந்தனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ நேரம் இதெல்லாம் சொன்னேன். என்னங்க நீங்கள் கிரகங்களுடைய பலன்கள் சொல்லாமல் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிருந்தீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய கணிப்புகள் எப்படின்னா கொடுக்கக்கூடிய தகவல்கள் நேரடியாக பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துடுவோம். ஸ்ட்ரெயிட்டாக இதுதாங்க விஷயம், நீங்கள் இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இது இந்த விஷயத்தில் கவனம் வைங்க, அவ்வளோதான். அதே போல் தான் கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் சில விஷயங்களில் இருக்கிறதுக்கான சொல்யூஷனாக தான் நான் இவ்வளோ நேரம் இதெல்லாம் சொன்னேன். சரிங்களா? அதே போல் இந்த பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், இந்த மேனேஜ்மெண்ட் விஷயத்தில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாத்துக்குமே அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? குடும்பத்தை பொறுத்தளவுக்கு கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தை இழுத்து பிடிக்கக்கூடிய நபராக தான் நீங்கள் இருக்கணும். எப்போவுமே குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் சண்டைகள் உருவாக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா, அதாவது எப்படின்னா பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவர்களுக்கென்று ஃபாலோ பண்ணக்கூடாத சில விதிமுறைகள் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுற கும்பராசிக்காரங்களுக்கு லைஃபே டோட்டல் டேமேஜ் ஆயிடுது. என்னன்னா, இதை நான் சொல்கிறேன், இந்த பழக்கங்கள்லாம் உங்களுக்கு இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. கும்பராசிக்காரங்க, அதை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீதி நேர்மை தான் எப்போவுமே. யாராக இருந்தாலும் சரி, கணவனாகட்டும் மனைவியாகட்டும் பெத்த குழந்தைங்களாகவே இருந்தாலும் தப்புன்னா தப்புன்னு நீங்கள் சொல்லணும். அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. யாரை தப்புன்னு சொல்கிறீங்களோ அவங்க திருத்திக்கிட்டு அவங்களும் நல்லவங்களா மாறிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், எந்த கெட்டதுக்கும் துணை போய் நிற்கக்கூடாது. ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சால் அங்கே நீங்கள் கேட்டுருணும். சரிங்களா? அதன் மூலமாக ஏதாவது ஆதாயம் வருது நீங்கள் அமைதியாக இருந்துடக்கூடாது. மூணாவது விஷயம், நெகட்டிவாக பேசவும் கூடாது, யோசிக்கவும் கூடாது. அது நடந்துடும், அது நடந்துடும். நீங்கள் அப்படி அதிகமாக நினச்சிங்கன்னா அது நடந்துடும். சரிங்களா? நாலாவது விஷயம், மனதில் தேவையில்லாத பயத்தை நீங்கள் கொண்டு வரவே கூடாது. குழப்பம், பயம். ஏன்னா பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இல்லாத விஷயத்தை அவங்களே அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ நிறையா பேர் இதை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் இடமே தரக்கூடாது. சரிங்களா? ஐந்தாவது விஷயம், உடல் நலத்தில் கவனம் தேவை கண்டிப்பாக. சரிங்களா? தூக்கமின்மை தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். தூக்கமே வராது இந்த ராசிக்காரங்களுக்கு. நிறையா பேர் பாருங்க சொல்லுவாங்க, தூக்கமே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. தூக்கமின்மை தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, மனசை அமைதிப்படுத்துங்க. சரிங்களா? அதே போல் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்க, அடுத்தடுத்த கட்டம் வளர்றீங்கன்னா பணம் காசு இல்லாதவங்கள பார்த்தா ரொம்ப மரியாதை தரணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. கொஞ்சம் நல்லா இருக்கிறோன்னு கொஞ்சம் ஆட்டம் ஆடினா முடிச்சிருவார். நீங்கள் எந்த காலகட்டத்துக்கு எவ்வளோ உயர்ந்த நிலைக்கு போனாலும் வயசானவங்க, பணங்காசு இல்லாதவங்க, ஏழைகள்லாம் பார்த்தா பல மடங்கு மரியாதை நீங்கள் அவங்களுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் தரணும். பணம் இருக்கிறவனை விட பணம் இல்லாதவங்களுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் தரணும், அவங்களுக்கு தான் நீங்கள் மதிப்பு மரியாதை தரணும். அதுதான் உங்களை மேலும் மேலும் உயர்த்தும். இதெல்லாம் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணாமல் தன்னுடைய தவறுனால பல சரிவுகளை சந்திச்சு அப்புறம் எனக்கு இப்படி நடக்குது, எனக்கு அப்படி நடக்குது, எனக்கு ஜாதகம் சரியில்லை, அது சரியில்லைன்னுலாம் சொல்கிறாங்க.
இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வெறும் கட்டங்கள் மட்டும் பார்த்து இந்த கிரகநிலை இந்த பலன்களை கொடுக்குன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது. நடைமுறையில் இவ்வளோ விஷயமும் இருக்குது. இதையெல்லாமே நீங்கள் எப்போ மைண்டு கொண்டு வரீங்களோ அப்போ தான் முழுமையான ஒரு தெளிவு உங்கள் வாழ்க்கைக்கான தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறம்லாம் உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் எந்த ஜோசிக்காரும் போய் பார்த்துட்டே உட்காந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அளவோடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.